எம்மா, அந்த எதிர்த்த வீட்டு கதை என்னாச்சுமா?
அதை ஏண்டி கேக்குற? அவ இவ முடிய பிடிக்க, அவ இவ மண்டைய உடைக்க, ஒரே கூத்தா போச்சு.
அப்படியா?
ஆத்தாவும் மவளும் ஒண்ணு சேர்ந்துட்டா இந்த ஊரு உழுவமே தெரியாது. சிரிப்பு சத்தத்தை பாரு, கழுக்குன்னு. பொம்பளைனா ஒரு அடக்க வேணாம். காலையில இருந்து நான் எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கேன். எம்மைக்கும் அவளுக்கும் குறுக்கு குனியுதா பாரேன். இதோ நாலு கிலோமீட்டர்ல இருக்கிற எங்க எம்மா வீட்டுக்கு ஒரு ரெண்டு நாள் போயிட்டு வரேன்னு சொன்னா மூக்க கிழிச்சுக்கிட்டு கோபம் வருது எங்க மாமியாருக்கு. ஆனா உங்க மவளுக்கு மட்டும் அம்மாவை பார்க்கணும்னு நினப்பு வந்துட்டா உடனே பொட்டி பொடிக்கையெல்லாம் கட்டிட்டு மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்துருவாளே. இன்னும் எவ்வளவு நாளைக்கு என்ன நானும் பாக்குறேன். இதுல அவளோட துணியவும் சேர்த்து நம்ம தலையிலேயே கட்டிட வேண்டியது. யார் அங்க போயிட்டு இருக்கிறது?
எம்மாடியோ, யாருக்கும் தெரியாம சட்டியை தூக்கிட்டு வந்தாச்சு. யாருமே பார்க்கலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு புடி.
அது நம்ம கமலாக்கா மாதிரியே இருக்கே. ஆத்தாடி, அது நம்ம கமலாக்காவே தான். யார் வீட்டு சட்டியை தூக்கிட்டு போறாங்கன்னு தெரியலையே. இப்படி ஆனா முத்தா போச்சே. ம், கொஞ்சம் நல்லா உத்து பாப்போம். எம்மாடியோய், இது நம்ம வீட்டு சட்டியாச்சே. எத்தேய் எத்தேய் எத்தேய், இதுங்களுக்கு சும்மாவே காது கேட்காது. இதுல ரெண்டும் சேர்ந்தா சொல்லவா வேணும்.
எம்மா, எனக்கு புட்டு சாப்பிடணும் போல இருக்குமா.
என் மவளுக்கு புட்டுனா சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்குமே. உன் அன்னிக்காரி எதுக்கு இருக்கா? கேட்டோனே ஏதாச்சும் செஞ்சு தர்றது தானே அவளோட வேலை. இரு இரு, அவ துணி துவைச்சிட்டு இருக்கா. அவ வந்ததும் நான் சொல்லி செஞ்சு தர சொல்றேன்.
அப்படியே அது கூட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குமா.
எத்தேய் நாத்து.
மருமவளே, என்னாச்சு? ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
அண்ணி, என்னாச்சு அண்ணி?
எத்தேய், அது வந்து அது வந்து அது வந்து தேய், எ- எத்தேய், அ, நம்ம மோசம் போயிட்டோம் தேய்.
கொஞ்சம் தெளிவாதான் சொல்லு சின்ன பொண்ணு, என்னாச்சு?
எத்தேய், அது வந்து வெளியில வெளியில நம்ம சட்டி. உங்களுக்கு நான் இப்படி எல்லாம் சொன்னா புரியாது தேய்.
மருமவளே மருமவளே, என்னடி பண்ற? எனக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குடி, என்னை கீழே இறக்கி விடுடி.
அண்ணி, அம்மாவை கீழே இறக்கி விடுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எத்தை, நான் உங்களுக்கு ஒண்ணு காமிக்க போறேன் தேய். உங்களை எல்லாம் கீழே இறக்கி விட முடியாது. நான் எது சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க. நீங்க என் கூட வாங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
மருமவளே, வயசான கட்டமா, கீழே போட்டனா குருத்தெலும்பெல்லாம் உடைஞ்சிருமா.
குருத்தெலும்பு உடைஞ்சாலும் பரவாயில்ல தேய், நீங்க என்ன வேலையா பாக்குறீங்க?
மருமவளே, என்னை இப்பயாவது கீழே இறக்கி விடுமா.
ஏத்தை, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க தேய். அங்க யாரு போறான்னு பாருங்களேன்.
மருமவளே, எனக்கு பயத்துல கண்ணே தெரியலமா. என்னைய கொஞ்சம் நீ கீழே இறக்கி விட்டா நல்லா இருக்கும்.
அண்ணி, யாரா பார்த்தா என்ன நினைப்பாங்க அண்ணி? அம்மாவை கீழே விடுங்க.
நாத்து, என்ன சொன்ன? அத கொஞ்சம் திருப்பி சொல்லு.
ம், எம்மாவை கீழே விடுங்கன்னு சொன்னேன்.
விட்டுட்டா போச்சு.
எம்மாடியோ, என்னோட குருத்தெலும்பு போச்சே.
அம்மா அம்மா எந்திரிமா, என்னாச்சுமா என்னாச்சுமா?
எத்தை குருத்தெலும்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தேய், அங்க பாருங்க யாரு போறான்னு, சீக்கிரம் எந்திரிங்க.
யாரு யாரு போயிட்டு இருக்கா? நம்ம எதிர்த்த வீட்டு கமலா.
எத்தே அவன் நம்ம வீட்டு சட்டியை தூக்கிட்டு போயிட்டு இருக்கா தேய்.
ஆமா மருமவளே, அது நம்ம வீட்டு சட்டி தான். இப்ப அதுக்கு என்ன?
இதுக்கா நீ நீங்க ஷாக் ஆயிட்டா அம்மாவெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன்.
ஐயோ,
எத்தே அவன் நம்ம வீட்டு சட்டியை தூக்கிட்டு போயிட்டு இருக்கா, அவளை போய் கையும் களவுமா பிடிக்காம ரெண்டு பேரும் நின்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே நில்லுங்க, நானே போய் அவளை பிடிக்கிறேன். என்னடி வாயை பொளந்துட்டு நின்னுட்டு இருக்கா, தள்ளுடி.
அண்ணி போகாதீங்க, நில்லுங்க நில்லுங்க.
இவளை விட்டா நம்ம காரியத்தையே கெடுத்துருவாளே. அவளை போய் புடிடி புடி.
அண்ணி நில்லுங்க, சொல்றத கேளுங்க.
அதை கேட்கறதுக்கெல்லாம் நேரம் இல்ல காவியா. என்னைய
நில்லு
அண்ணி இருங்க இருங்க,
விடுங்க விடுங்க, நான் அவளை போய் பிடிக்கிறேன்.
மருமவளே,
அண்ணி இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க.
எம்மாடியோ,
ஐயோ அண்ணி.
மருமவளே.
என்ன இதுங்களுக்கு சிரிச்சு சிரிச்சு நெட்டுக்கிட்டு கலந்துருச்சா? நம்ம வீட்டு சட்டியை ஒருத்தி தூக்கிட்டு போறா, போய் கையும் களவுமா புடிச்சு அடி வெளுத்து கட்டாம நின்னு சிரிச்சிட்டு இருக்காங்களே. எத்தே நாத்து, இப்ப நீங்க ஏன் சிரிச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல.
அண்ணி அவ நம்ம வீட்டு சட்டியை தூக்கிட்டு போவான்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அண்ணி.
ஆ ஆ நாத்து, நீ என்ன சொல்ற?
ஆமா மருமவளே, இது நானும் உன் நாத்தும் சேர்ந்து போட்ட பிளான் தான். அவ மீன் குழம்பு வச்சா நாலு தெருவுக்கே மணக்கும்.
ஆமா தே, கமலா மீன் குழம்பு ரொம்ப நல்லா வைப்பாங்க, இது இந்த ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா அண்ணி, உங்க கையிலே எத்தனை நாளைக்கு தான் சாப்பிடுறது? நீங்க வச்ச சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு நாக்கெல்லாம் செத்து போச்சு.
அவ வீட்டுக்கு வெளியில எது இருந்தாலும் களவான்ட்டு போயிருவாள்ல, அதனாலதான் நாங்க தெரிஞ்சே சட்டியும் அதுல கொஞ்சம் மீனும் வச்சிருக்கோம். இப்ப அவ எடுத்துட்டு போயிட்டு அவ சமைச்சு வைப்பா. அப்ப நம்ம போய் கையும் களவுமா புடிச்சிட்டு அந்த மீன் குழம்பையும் கையோட நம்ம வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆஹா எத்தே, நீங்க இப்படி ஒரு பிளான் போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியோ ஒண்ணு, இன்னைக்கு குழம்பு வைக்கிறது மிச்சம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படிமா? இந்நேரம் அவன் வீட்ல மீன் குழம்பு சும்மா தர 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 தரன்னு கொதிச்சிட்டு இருக்கும்.
சுட சுட சோறு, அதுல சுட சுட மீன் குழம்பு எப்படி இருக்கும்?
ஐயோ எத்தே, நீங்க சொல்லும் போது எனக்கு வாயெல்லாம் ஊறுதே. வாங்க வாங்க, நம்ம சீக்கிரம் போலாம். எத்தே, அங்க இருந்து குழம்பு வாங்கிட்டு வர நம்ம சட்டியை தான் எடுத்துக்கலாம் தே.
அடியே கூமுட்ட மருமவளே, அவ கொண்டு போயிருக்கிறதே நம்ம சட்டியில தான். அப்படியே சட்டியோடய குழம்பு தூக்கிட்டு வந்துடணும்.
எமோய் பாத்தியா, வீட்டு கிட்ட தான் வந்திருக்கோம், அதுக்குள்ள எப்படி வாசனை வருது பாரேன்.
ஆமா ஆமா, நம்ம இங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு சட்டியோட குழம்பு தூக்கிட்டு வந்துடலாம். சரி சரி மருமவளே.
செப்பா எத்தே, காலையில இருந்து வேலை பார்த்து பார்த்து குருத்தெலும்பெல்லாம் வலிக்குது தே. நான் அப்படியே இங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்க உள்ள போகும்போது என்னை கூப்பிடுங்க தே.
எமோய் அன்னிக்காரி அப்படியே தூங்கிட்டானா? நம்ம இந்த சட்டியோட இருக்கிற குழம்பை எடுத்துட்டு போய் நீ நானும் மட்டும் நல்லா வெளுத்து கட்டிடலாமா?
நாத்து, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நம்ம யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். நான் கண்டிப்பா தூங்கவே மாட்டேன் நாத்து.
சரி சரி, பேசினதெல்லாம் போதும், வாங்க நம்ம அவ வீட்டுக்குள்ள போலாம்.
கமலாக்கா கமலாக்கா.
என்னடி எல்லாரும் சேர்ந்து என் மருமவளை தேடி வந்திருக்கீங்க? மூக்காயி வேற தலக்கணம் பிடிச்சவளே, இவங்க கிட்ட இருந்து நான் எப்படி சட்டியோட குழம்ப வாங்கிட்டு போப் போறேன்னு தெரியலையே. மூக்காயி எப்படி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா எப்படி தெரியுது? இல்ல சும்மா நலம் விசாரிக்கலான்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன நீ மவ ஓ மருமவ எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
பாட்டி, இன்னைக்கு உங்க வீட்டுல மீன் குழம்பு தானே?
ஆமா மீன் குழம்பு தான். என் மருமவ வச்சிட்டு இருக்கா. காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்லுவான், ஆனா எங்க இருந்து தான் மீனை புடிச்சிட்டு வரான்னு தெரியல. இன்னைக்கு எங்க வீட்டுல மீன் குழம்பு தான்.
கமலா அத்தை எங்கேயும் பிடிக்கல, எங்கேயும் காசு கொடுத்து வாங்கிட்டு வரல பாட்டி. அது எங்க வீட்டு மீன் பாட்டி, நாங்க வெளியில வச்சிருந்தோம், அவங்க எங்களுக்கு தெரியாம தூக்கிட்டு வந்துட்டாங்க.
என்னடி என்ன எல்லாரும் சேர்ந்து விளையாடுறீங்களா? நீங்க மூணு பேரும் வந்து இது எங்க வீட்டு மீனுன்னு கேட்டா நாங்க கொடுத்துருவோமோ? இங்க பாரு மூக்காயி, அவ சட்டியோட எங்க வீட்டு மீனை தான் தூக்கிட்டு வந்தா. நீங்க சட்டியோட மீன் குழம்ப தந்துட்டீங்கன்னா நாங்க அப்படியே சமாதானமா போயிருவோம்.
எத்தே, சுட சுட ஒரு சட்டி மீன் குழம்பு ரெடி. வாங்க நம்ம ரெண்டு பேரும் சட்டு புட்டுன்னு சாப்பிடுவோம்.
அடியே கமலா, அது எங்க வீட்டு மீன் சட்டி தானடி, அது எங்க வீட்டு மீன் தானே?
ஐயோ, கிழவி கரெக்டா நோப்ப முடிச்சிட்டு வந்துட்டாளே. இது ஒண்ணும் உங்க வீட்டுது இல்ல, நான் சந்தைக்கு போய் புதுசா வாங்கிட்டு வந்த மீன்.
அடியே கமலா, நான் வீட்டுக்கு பின்னாடி துணி காய போட்டுட்டு இருக்கும் போது நீ இந்த மீன் சட்டியை அப்படியே எடுத்துட்டு போனதை நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்டி.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இது என் வீட்டு மீனாக்கும்.
மருமவ தான் இவ்வளவு தூரம் சொல்றாள், அவ சந்தையில இருந்து தான் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பா. ஃபர்ஸ்ட் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் போக முடியாது. சட்டியும் குழம்பும் இல்லாம எங்களால இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அது எங்க வீட்டு மீன்.
அடியே மூக்காயி, நாங்க தான் இவ்வளவு தூரம் சொல்றோம்ல, அது எங்க வீட்டு மீன். ஒழுங்கா குழம்பையும் சட்டியும் எங்க கிட்ட குடுங்கடி. என்னங்கடி எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து நல்லா திட்டம் போட்டு தான் வந்திருக்கீங்க போல. சின்ன பொண்ணு, நீ துணி காய போடும் போது பார்த்தேன்னு சொன்னல, நீ அப்பவே வந்து வாங்கியிருக்கலாம்ல. காலையில துணி காய வச்சிருப்ப, அப்போ நீ காலையில தான் பாத்திருக்க. ஆனா காலையில வாங்காம இப்ப மதியம் வந்து குழம்பெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் மூணு பேரும் நல்லா திட்டம் போட்டு வந்து வாங்குறீங்களோ? இங்க பாரு மூக்காயி, நாங்க எப்ப வாங்கினா என்ன, இது எங்க வீட்டு சட்டி எங்க வீட்டு மீன் தான்.
உங்க வீட்டு சட்டி உங்க வீட்டு மீனா இருந்தாலும் குழம்பு இங்க தான் வச்சிருக்கேன். அப்ப இந்த குழம்பு எங்களோடதுதான்.
இப்ப குழம்பு கொடுக்க முடியுமா முடியாதா? அப்படியெல்லாம் குழம்ப கொடுக்க முடியாது, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? யாரு பெருசுன்னு அடிச்சு காமிங்க.
அடியே நீ என்னையவே ஏமாத்த பாக்குறியா? செல்ல தாயி, என் மருமவ மேல உன் கை ஏதா பட்டுச்சுன்னா நான் பொல்லாதவளா மாறிடுவேன். திருடிட்டு வந்து தின்றவளுக்கெல்லாம் என்ன மரியாதை?
அப்படிதாம்மா, அவளை போட்டு நல்லா அடிமா, அவளை விடாதம்மா.
செல்ல தாயி, நீ ஏண்டி இப்ப என் மேல கை வைக்கிற?
எங்க அம்மா மேலயா கை வைக்கிறீங்க? இருங்க இருங்க.
எங்க அத்தை மேலேயே நீ கை வைக்கிறியா? உனக்கு அவ்வளவு திமிரா?
எம்மா நீ தள்ளுமா, இன்னைக்கு அவளை நான் ஒரு வழி பண்ணிடுறேன்.
ஐயையோ, இத கேட்க யாருமே இல்லையா? இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
ஐயோ எம்மா, இந்த கிழவி என்னையவே அடிக்கிறாமா.
அடியே ஏன் நாத்து மேலேயே கை வைக்கிறீங்க?
எமோய், நீ அவ கையில இருந்து ஃபர்ஸ்ட் அந்த மீன் குழம்பு சட்டியை வாங்குமா. அதை வாங்கிட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அடியே எங்க வீட்டு மீன் சட்டியை குழம்பு குடுடி.
எத்தை கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படி தேவை கொடுப்பா? அவ கையில இருந்து வாங்கிட்டு வாங்க, நம்ம போயிடலாம்.
நான் கண்டிப்பா இந்த மீன் சட்டி குழம்பு விடவே மாட்டேன். நீங்க முடிஞ்சா வாங்கிக்கோங்க.
அடியே குடுடி, குடு குடுடி. எம்மாடி மருமவளே, அந்த மீன் சட்டி குழம்ப விட்டுறாதமா. ஏன் ஏன்
இழுக்காதீங்க, விடுங்க
ஐயையோ, மீன் குழம்பு சட்டியை இப்படி போட்டுட்டாளே, கடைசியா மீன் குழம்பு யாருக்கும் இல்லாத மாதிரி பண்ணிட்டாளே.
என்னம்மா சொல்றீங்க? அம்புட்டு மீன் குழம்பு போயிருச்சா? கீழ இருக்கிற மீன் குழம்பு அள்ள கூட முடியாதே.
இவ்வளவு நேரமா நான் கஷ்டப்பட்டு கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வீணா போச்சே.
எத்தே, நமக்கு மீன் குழம்பும் வேணாம், சட்டியும் வேணாம் தே. வாங்க தே, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
சப்பா, என்ன அடி! எம்மோ, அவ பார்க்க கிழவி மாதிரி இருந்தாலும் அவ என்னமா அடிச்சா தெரியுமா?
அவ மருமவ மட்டும் என்ன சும்மாவா? என்னை அடி பொளந்து கட்டிட்டா.
எத்தே, இனிமே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பிளான்லாம் போடாதீங்க தே. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நானே என் கையால சமைச்சு தரேன். குறுக்கு வழியில ஏதாவது ஒரு காரியம் பண்றது என்னைக்குமே நல்லது இல்ல தேய்.
ஆமா அண்ணி, நீங்க சொல்றதும் சரிதான்.